ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
The Great KFC Festival. புதிய double down burger meal flat 299 இல். பர்கர்ல சிக்கன் மட்டும் இல்ல, பர்கரே சிக்கன் தான்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ஒரு 12 மணி வரைக்கும் யூஸ்வலாக எங்கள் கிளினிக் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். எப்போவுமே பிஸி கிளினிக் இது. என்னோட ஸ்டாஃப் வாஷ்ரூம் யூஸ் பண்ணிட்டு கிளினிக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக உள்ளே போன கேப்பில் ஒரு திருடன் ஒருத்தன் வந்திருக்கான். யார் என்னன்னுலாம் தெரியல. லேப்டாப்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. லேப்டாப்பை மட்டும் காணல மேம், யாரும் உள்ளே வந்தாங்களா என்னன்னு தெரியல, அது மட்டும் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி எதுவும் இருக்காதேப்பா, சரி உடனே சிசிடிவி பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சிசிடிவி பார்க்க சொன்னேன். பார்த்த உடனே அதில் தெரிஞ்சது ஒருத்தர் உள்ள வராரு. அவர் குடிச்சிருக்க மாதிரி தான் இருக்கு பார்க்கும்போது. அப்படியே உள்ள இப்படி தள்ளாடிட்டு வந்து லேப்டாப்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வெளியே போகிறான். ரொம்ப போல்டாக தைரியமாக உள்ள வந்துட்டு போகிறாங்க. என்னோட இன்ட்யூஷன் மைண்டு சொல்லிட்டே இருந்தது, இல்லை அவன் எங்கேயோ அவ்வளோ சீக்கிரம் போயிருந்திருக்க முடியாது, யாரும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஷர்ட்டை மாற்றிட்டாரு. அதே மாதிரி பின்னாடி வந்து ஒரு இது மட்டும் ஒரு கோணி பை மாதிரி ஒன்று போட்டு கார்பேஜ் பேக்கை தூக்கிட்டு போகிறதுனால யாருக்கும் அடையாளம் வரல. செருப்பு இதையும் நான் பார்த்தேன் சிசிடிவியில், கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி அவரோட சட்டை வந்து உள்ளே போட்டிருக்கிறது ஒரு சட்டை, வெளியில் ஒன்று. அந்த சட்டையும் கலரும் கிரேவும் இதுவும் மேட்ச் ஆச்சு. உடனே நான் வண்டி நிறுத்துங்க, எனக்கு என்னமோ இவர் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்த சொன்னேன். அவனும் நிறுத்துறாரு, ஓரமாக நிறுத்தணும். போனோடனே அவன் அப்படியே ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ண சொன்னேன். அவன் தைரியமாக அந்த பேக்கை தூக்கி, இந்தாங்க குப்பை தானே, என்ன பார்க்குறீங்க, குப்பை தானே குப்பை தானேன்னா, அப்படியா குப்பை தானே, என் லேப்டாப் எங்கடா கொடு அப்படின்னு. இது திருடுவியா, எதுக்காக இங்கே வந்த, எதுக்காக உள்ளே வந்து எடுத்தங்கும் போது கீழே கடந்துச்சு எடுப்பேன், கீழே இருந்தால் அப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு திரும்ப திமிரா அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தான். பட் ரொம்ப இதை அசால்ட்டாக அவன் பண்ணதை வச்சு மேபி அவன் அதுக்கு முன்னாடியும் இதை பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு கெஸிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. Hi, I am doctor Shilfa Nigar. I'm a cosmetic dentist. நான் இங்கே ஒரு 10 வருஷமாக 12 வருஷமாக சென்னையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சென்னை அண்ட் பெங்களூர் ரெண்டு இடத்துலையும் மல்டிபிள் சென்டர்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நுங்கம்பாக்கம்ல இருக்க சென்டரில் நான் லாஸ்ட்டாக பண்ணும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 12 மணி வரைக்கும் யூஸ்வலாக எங்கள் கிளினிக் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். எப்போவுமே பிஸி கிளினிக் இது. நைட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கிளினிக் க்ளோஸ் பண்ணி அப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் கிளம்புறேன். என்னோட ஸ்டாஃப் வாஷ்ரூம் யூஸ் பண்ணிட்டு கிளினிக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக உள்ளே போன கேப்பில் ஒரு திருடன் ஒருத்தன் வந்திருக்கான். யார் என்னன்னுலாம் தெரியல. லேப்டாப்பை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. இது வந்து யாரும் பார்க்கல. என்னோட ஸ்டாஃப் வெளியே வந்து நம்ம யூஸ்வலாக இப்போ என்ன பண்ணுவோம், லேப்டாப் காணா போச்சுன்னா எங்கேயோ வச்சுட்டோம் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவரும் தேடி இருக்காரு. அப்புறம் எங்கேயோ மறந்து வச்சுட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப காணானோடனே அவருக்கு ஒரு டவுட்டு. எனக்கு ஒரு கால் பண்ணாங்க, இந்த மாதிரி மேம் லேப்டாப்பை மட்டும் காணல மேம், யாரும் உள்ளே வந்தாங்களா என்னன்னு தெரியல, அது மட்டும் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி எதுவும் இருக்காதேப்பா, சரி உடனே சிசிடிவி பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சிசிடிவி பார்க்க சொன்னேன். பார்த்த உடனே அதில் தெரிஞ்சது ஒருத்தர் உள்ளே வராரு. அவர் குடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. அப்படியே உள்ளே இப்படி தள்ளாடிட்டு வந்து லேப்டாப்பை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போகிறான். ரொம்ப போல்டாக தைரியமாக உள்ளே வந்துட்டு போகிறாங்க. கரெக்டாக போய் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அதனால 10 நிமிஷம் தானே ஆகுது அப்படின்னு எங்களால் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு ஒரு இதில் நானும் வந்து போலீஸ் பக்கத்தில் யாராச்சும் இருந்தால் அவங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ ரோந்துக்கு வந்த போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட மட்டும் நான் சொல்ல சொன்னேன். அந்த ரோந்தில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் என் ஸ்டாஃபுக்கு. நான் அதுக்குள்ளே என்னோட ஏரியா கிட்ட போயாச்சு. போயிட்டு ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு, எந்த அப்டேட்டும் இல்லை. இவங்களும் தேடுறாங்க, ஆனால் எங்கேயும் கிடைக்கல. உடனே நானே திரும்பி வந்தேன். வந்து எங்கே இருக்காங்க நம்மளே பார்த்துருவோம், ஏன்னா இப்போ தானே போயிருக்கணும். அவன் கால் நொண்டி கொஞ்சம் நடக்கிறத பார்த்தோன்னே இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பான்னு என்னோட இன்ட்யூஷன் மைண்டு சொல்லிட்டே இருந்துச்சு. நானே போய் இறங்கி தேடினேன். ரோட்டில் நடந்து போகும்போது காரில் போனால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. ஸோ அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் ஒரு அண்ணா வெளியே வந்தாங்க. அவர் வந்துட்டு என்னம்மா ஏன் ரோட்டில் சுற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்த சிசிடிவி பார்த்துட்டு அவரே ஹெல்ப் பண்ணார். நீங்கள் என் வண்டியில் இருங்க, நம்ம போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி அவராக ரொம்ப வந்தாங்க. ரெண்டு ரெண்டு சின்ன சின்ன பசங்க கூட இருந்தாங்க. அவங்க கூட பைக் ஓட்டிட்டு அந்த சைடு ரூட்டில் போகலாம், இந்த சைடு ரூட்டில் போகலாம்லாம் கூட ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ இப்படி தேடிட்டே இருக்கும்போது ஒரு 2 மணி வரைக்கும் ஆயிடுச்சு. கடந்து யாருக்குமே கிடைக்கல. கட்டடம் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், அங்கெல்லாம் போய் தேடினாங்க. பட் எங்கே தேடியும் அவர் எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியல. பட் எல்லாரும் கிவ் அப் பண்ணிட்டாங்க. இல்லை போதும், இதுக்கு மேலே நாளைக்கு சிசிடிவி பார்த்துட்டு தான் அவன் போயிட்டாமா, அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க போலீஸ்லாம். பட் எனக்கு அந்த மாதிரி தோணல. ஏன்னா இப்போ தேடுறத விட இன்னும் அடுத்த நாள் கொஞ்சம் தேடுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பொருள் நம்ம தான் தேடணும்னு சொல்லி என்னோட இன்ட்யூஷன் மைண்டு சொல்லிட்டே இருந்தது. இல்லை அவன் எங்கேயோ அவ்வளோ சீக்கிரம் போயிருந்திருக்க முடியாது, அவன் நடக்கிறதே ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு மாதிரி தான் நடக்கிறாரு. ஸோ அதனால் இந்த பிளாட்ஃபார்மில் தேடி பார்த்தா ஒருவேளை இங்கேருந்து ஏதாச்சும் ஒரு பிளாட்ஃபார்மில் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு என் மைண்டு கொஞ்சம் தோணுச்சப்பவே உடனே நான் நைட்டு ஆட்டோ டிரைவர் அவங்க சொல்கிறத கேட்காம டக்குன்னு கூட்டிகிட்டு போனேன். போய் நல்லா பிளாட்ஃபார்மில் போனோம். போய் ஃபுல்லாக தேடணும். பிரிட்ஜு கடியில் தேடணும், பிரிட்ஜ் மேலே தேடணும். நிறைய பேர்ட்ட கேட்டோம், எங்கேயாச்சும் யாராச்சும் இந்த மாதிரி பார்த்தீங்களா அப்படின்னு. யாரும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஷர்ட்டை மாற்றிட்டாரு. அதே மாதிரி பின்னாடி வந்து ஒரு இது மட்டும் ஒரு கோணி பை மாதிரி ஒன்று போட்டு கார்பேஜ் பேக்கை தூக்கிட்டு போகிறதுனால யாருக்கும் அடையாளம் வரல. ஏதோ ஒரு ரோட்டில் போகிற ஒரு ஹோம்லெஸ் கை அப்படின்னு நினச்சிட்டாங்க. கரெக்டாக நான் போய் அவனை அந்த சூளைமேடு பிரிட்ஜ் வரைக்கும் போனோடனே அவர் செருப்பு இதையும் நான் பார்த்தேன் சிசிடிவியில், கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி அவரோட சட்டை வந்து உள்ளே போட்டிருக்கிறது ஒரு சட்டை, வெளியில் ஒன்று. அந்த சட்டையும் கலரும் கிரேவும் இதுவும் மேட்ச் ஆச்சு. உடனே நான் வண்டி நிறுத்தி, எனக்கு என்னமோ இவர் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்த சொன்னேன். அவனும் நிறுத்துறாரு, ஓரமாக நிறுத்தணும். போனோடனே அவன் அப்படியே ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ண சொன்னேன். அவன் தைரியமாக அந்த பேக்கை தூக்கி, இந்தாங்க குப்பை தானே, என்ன பார்க்குறீங்க, குப்பை தானே குப்பை தானேன்னா, அப்படியா குப்பை தானே, என் Laptop எங்கடா கொடு அப்படின்னு அவன் எடுத்தான். எடுத்து நானும் உள்ளே பார்த்தோன்னே எதுவுமே தெரியல. ஏன்னா குப்பையெல்லாம் சேறு சகதியெல்லாம் போட்டு மறைச்சி வச்சிருக்காரு நல்ல விவரமாக. ஸோ அப்புறம் நல்லா கலைச்சிட்டு பார்த்துட்டு போது ஆட்டோ டிரைவருக்கு அந்த ஷைனிங்காக ஒரு Laptop, அங்கே பாருங்க மேடம் உள்ளே தான் இருக்குது அப்படின்னு டக்குன்னு உடனே நாங்கள் உள்ளே கைவிட்டெல்லாம் எடுத்தோம். அவருக்கு என்ன அந்த திருடனுக்கு என்னென்னா கையெல்லாம் விட்டு எடுக்க மாட்டாங்க இந்த சேருக்குள்ளே அப்படின்னு நினச்சி அப்படி பண்ணி வச்சிருந்தாரு. லிட்டரலாக நம்ம கார்பேஜ் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டிருந்தாரு அவர் பண்ணதில். கரெக்டாக போலீஸ்க்கு கால் பண்ணி அவனை ஒரு 5 நிமிஷம் அங்கே பிடிச்சி வச்சிருந்தோம். அதுக்குள்ளே அவன் வந்து எப்படி திருடுவியா, எதுக்காக இங்கே வந்த, எதுக்காக உள்ளே வந்து எடுத்தங்கும் போது கீழே கிடந்துச்சு எடுப்பேன், கீழே இருந்தால் அப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு திமிரா அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தான். ஓ இதான் உனக்கு கீழே இருந்ததா, என் கிளினிக்குள்ளே வருது உனக்கு கீழேயா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டேன். அதுக்கு அவன் வந்து என்னோட பொருள்லாம் திருடிட்டாங்க, உன் பொருள் திருடினா நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட், அதுக்கு இன்னொரு பொருளை திருடுவியா அப்படின்னு சொல்லி அவனை நான் கேட்டேன். உடனே அதுக்குள்ளே போலீஸ் வந்தாங்க. வந்து அவங்க கஸ்டடி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அவங்களும் இதே தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த ஏரியா கிடையாது, அவனை இப்போ தான் நாங்கள் புது டைம் பார்க்குறோம், இதுக்கு முன்னாடி பண்ணதா இல்லையான்னு. பட் ரொம்ப இதை அசால்ட்டாக அவன் பண்ணதை வச்சு மேபி அவன் இதுக்கு முன்னாடியும் இதை பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு கெஸிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. Then police have taken over. எங்களோட Laptop ஃபுல்லாக ஒர்க் ஆகல, ஒரு 2 நாளாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இதுவாயிருச்சு. 2 நாளில் அதை ஷாப்பில் கொடுத்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம்.
ஓகே, இந்த சம்பவம் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக எப்போ எத்தனை மணிக்கு நடந்தது?
இது ஒரு நைட்டு 12 மணி இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 11:30 12 மணி இருக்கும்.
இப்போ நடந்தது வந்து எவ்வளோ நேரத்தில் உங்கள் Laptop நீங்கள் செக்யூர் பண்ணீங்க?
ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு சார். 12 மணிக்குனா 2 மணிக்கு தான் என்னோட Laptop என் கைக்கு வந்தது. 2, 2:30 இருக்கும்.
ஓகே. இப்போது ஜென்ரலாக வந்து ஒரு கிரைம் நடக்கும் சரி, வெளில போனாலும் ஒரு ஆண்கள் வந்து தைரியமாக போவாங்க.
ம்.
ஸோ நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க. ஸோ பெண்ணாக இருக்கும்போது அங்கே ஒரு திருடன் வந்து என்ன வேணால் பண்ணதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் இடத்துல எப்படி நீங்கள் அந்த துணிச்சல் எப்படி உங்களுக்கு வந்தது? அதே மாதிரி அங்கே என்ன நடந்தது?
இது சார்
அங்கே இது பண்ணும்போது அவன் என்ன இன்ட்ராக்ட் பண்ணானா, என்ன வந்து அட்டாக் பண்ண பார்த்தானா அவங்கள?
ம். ம், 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 ம். இல்ல, இது வந்து நாங்க அங்க போன உடனே அவன் பின்னாடி போறான். அவனுக்கு தெரியல நாங்க இவ்ளோ தூரம் வந்து இப்படி கண்டுபிடிப்போம்னு அவன் கெஸ்ஸே பண்ணல. இப்படியெல்லாம் நம்மள தேடி வருவாங்க அப்படின்னு. அவன் அந்த இடத்துல ஒரு ஷாக்கும் ஆகல. நம்ம எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிறதுக்கான ரொம்ப ஸ்மார்ட்டான திருடனா இருந்தான். அவன் என்ன பண்ணான், பாரு குப்பை தானே, யாரும் கை விட மாட்டாங்கங்கிற மாதிரி அவன் தைரியமா தான் திருப்பி பேசினானே தவிர, அவன் ஓடவோ அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணல. பார்க்க மாட்டாங்க நம்ம தைரியமா எதிர்த்து நின்னா அப்படிங்கிற ஒரு ஆட்டிட்யூட்ல அவன் அப்படி தான் பிஹேவ் பண்ணான். நான் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான் சார். ஒரு 5000 ருபீஸ்லேருந்து I came here. So அதனால எனக்கு என்னோட பேக்ரவுண்ட், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ பேரை நம்ம பார்த்துட்டு வந்ததுனால, நம்ம பொருளை நம்ம தான் எடுத்துக்கணும், நம்ம தான் தேடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஃபர்ஸ்ட்லேருந்தே எந்த வேலையாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு அந்த ஒரு மன தைரியம் இருந்ததுனால, போய் என்ன தான் பண்ணிடுவான் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நான் போய் பண்ணேன். அதே மாதிரி I got my laptop back.
Okay, அது நீங்கள் போனீங்களா லொக்கேஷன் போனீங்களா?
ம். ம்.
அப்போ அந்த அட்டாக் எதனா பண்ணானா அவன்?
இல்லை சார், அட்டாக் பண்ணல. அவன் தைரியமாக அதை திருப்பி இந்தாங்க ஒன்றும் இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணான். அதில் எதுவும் இல்லைன்னு டைவர்ட் பயங்கரமாக மைண்ட் டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணான்.
ஸோ உங்களை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணான்.
அவன் ரொம்ப கிளவராக ப்ளே பண்ணான்.
ஓகே, இப்போ இந்த ஒரு விஷயம், இப்போ போலீஸ் தரப்புல Laptop கிடச்சோன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ம்.
போலீஸ் என்ன சொன்னாங்க?
உடனே ஏன்னா அவங்களும் தேடிட்டு இருந்தாங்க இல்லையா? நான் அவங்களோட நம்பர் இருந்தது. உடனே கால் பண்ணி, சார் நானே கண்டுபிடிச்சிட்டேன் சார், இங்கே தான் இருக்கான் அந்த திருடன் வாங்க அப்படின்னு சொல்லி, அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குமா எங்கே இருக்குமான்னு கேட்டாங்க. அவங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துட்டாங்க. அது வரைக்கும் தான் நான் இந்த பேச்சு அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன், கேட்டுட்டு இருந்தேன்.
சரி, ஓகே. இப்போ உங்களை மாதிரி இப்போ பெண்கள் நிறைய சமூகத்தில் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இந்த விஷயம் இது மாதிரி லொக்கேஷன்?
கண்டிப்பாக போனோடனே நானும் ஆட்டோ டிரைவரும் ஒரு அடி அவனுக்கு விட்டோம் தான். அடிக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. பட் அவன் பண்ணது அந்த மாதிரி விஷயம். அவன் திரும்பி பேசும்போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வர ஒரு டைமில் தான் இருக்குது. ஸோ பொண்ணுங்கன்னா வந்து இல்லை பயந்துட்டு நிற்கணும், நம்ம அப்படியே இப்படி கை கட்டிட்டு நிற்கணும் அப்படின்லாம் கிடையாது. At the end of the day நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்களோ அதை பார்த்து தான் ஆப்போசிட் பர்சன் ரியாக்ட் பண்ண போகிறான். நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் சுப்பீரியராக அப்பர் ஹேண்டாக காமிச்சா அவன் அடங்கி தான் போகணும். ஏன்னா அவன் மேலே தப்பு இருக்குது. தப்பு எந்த இடத்துல இருக்கோ அவங்க உண்மையாலுமே பயந்து தான் ஆகணும். ஸோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் அவனை கரெக்டாக ஹேண்டில் பண்ணதுனால நடந்தது. எந்த பொண்ணுங்களா இருந்தாலும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. பையன் பொண்ணு இந்த ஜெண்டர்லாம் விட்டுட்டு தப்பு அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா அதை நம்ம போய் தட்டி கேட்கலாம், கேட்கணும். அதுதான் நான் பண்ணேன். ஸோ அதனால அது எனக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு.
இதை நம்மளே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த டைம்ல எப்படி?
ஆமாம், ஏன்னா ஒரு 10 நிமிஷம் 15 மினிட்ஸில் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா சிசிடிவியில். எவ்வளோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியுமா? பைக்கு கார்லாம் இல்லை, அவன் நடக்கிறதே ஒரு மாதிரி தான் நடக்கிறான். அப்படி இருக்கிறப்போ நமக்கு ஒரு ஸ்மால் கெஸ்ஸிங் தான், எவ்வளோ தூரம் அவன் போயிட முடியும். நாளைக்கு வரைக்கும் விட்டோம்னா இன்னும் போச்சு, நம்ம Laptop நமக்கு கையில் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் தேடினேன். ஃபுல்லாக நான் தான் போனேன்.
இல்லை, உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணீங்களா?
அவங்களும் இங்கே தேடினாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தேவர் ஆல்சோ சர்ச்சிங் இங்கே எல்லாம் அவங்களும். பட் அவங்க எல்லாம் சந்துக்குள்ளே தேடினாங்க. அண்ட் அந்த லிமிட் எங்களோடது முடிஞ்சிருச்சு, இன்னொருத்தரோட லிமிட் அந்த மாதிரி அந்த லிமிட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. நம்ம Laptop நம்ம தானே தேடணும். அதனால நான் வந்து இறங்கி இல்லை இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவரோட போய் தேடினேன்.
இல்லை, பொதுவாக ஒரு பொருளை இழந்தாலோ திருடு போனாலோ அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அவங்க போலீஸ் பார்த்துருவாங்க, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி வரும்.
ம். ம். ஆமாம். ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது நைட் நேரத்தில் நீங்களே போய் தேடணும் அந்த எண்ணம் எப்படி?
கேமரா.
பேசிக்காக நீங்கள் சொன்ன மாதிரி தான், நான் ஃபஸ்ட்லேருந்தே அப்படி தான் கிவ் அப் பண்ண மாட்டேன். ஏதாச்சும் ஒன்று பொருள் காணலைன்னா அதை முடிக்கணும் முடிக்கணும்னு நினைப்பேன். அந்த எண்ணம் எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே இருந்ததுனாலன்னு நினைக்கிறேன். எந்த வேலை கொடுத்தாலும் ஓகே அதை முடிச்சுட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ போலீஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலே அவங்களும் தேட தானே செய்கிறாங்க, நம்மள மாதிரி அவங்களும் தேட தானே செய்வாங்க. இன்னும் ஸ்பெஷலாக ஒன்றும் அவங்க பண்ண போகிறது இல்லையே. ஸோ அதனால் அந்த தேடுதலை நம்மளே பண்ணலாமே இறங்கி பண்ணது தான். பொருள் பக்கத்தில் இருக்கும் போது எடுக்கிறத விட ரொம்ப தூரம் வெயிட் பண்ணி அது நாளைக்கு நாளாண்டைக்குன்னு போகிறது இன்னும் கஷ்டம். அது கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்றைக்கே இறங்கி இன்றைக்கே எனக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அதை பண்ணேன்.
எவ்வளோ நேரத்தில் அந்த லேப்டாப்பை எடுத்துட்டு இங்கேருந்து போனால் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க?
அது என்னோட எண்ணம். ஒரு
சப்போஸ் அவன் ஏதாவது உங்களை பீட் பண்ணியிருக்கலாம், அந்த டைமில் ஏதாவது நடந்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அந்த லேப்டாப்பை கொடுத்தீங்க?
லேப்டாப்புக்கு இம்பார்ட்டன்ஸ்ன்னு இல்லை, அவன் எந்த பொருளாக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணியிருந்திருப்பேன். இது லேப்டாப் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. ஒரு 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 திருடன் அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு அதுவும் கிளினிக்குள்ளே வந்து தைரியமாக போகிறான் அப்படின்னா அப்படி விட்டுற முடியாது இல்லையா? அவன் நடக்கிற விதமும் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணிட முடியும்னு ஒரு எனக்குள்ள ஒரு தைரியம் தான் அது. மேபி சின்ன வயசுலேருந்து I was very bold from the beginning. அதனால அது எனக்கு வந்ததான்னு தெரியல. என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு இதில் தான் போனேன் நான். அவன் திருடன் உள்ளே வந்து ஒரு செகண்ட் பாத்ரூம் அவங்க போன டைமுக்குள்ளே மேபி வித்தின் ஒரு 3 minutes 2 minutes உள்ளே வந்தார், அப்படியே எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போகிறான்.
எவ்வளோ நேரத்தில் உங்களை எடுத்துகிட்டு போனாங்க உள்ள வந்து?
எல்லாமே இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் கரெக்டாக பதிவாயிருக்கு.
எத்தனை மணிக்கு அவர் எடுத்தாரு? எத்தனை மணிக்கு நீங்க மொத்தமா தேடி பிடிச்சி உங்களுக்கு ரிட்ரீவ் பண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒரு 12 மணி இருக்கும் நைட்டு. 2 ஆயிடுச்சு. காலையில் ஒரு 2, 2:30 மணி இருக்கும் டோட்டலாக. ஒரு 2.5 மணி நேரம் கழிச்சு தான் கிடச்சது. அது வரைக்கும் அவர் இதே தெருவில் இப்படியே சுற்றி இப்படியே நடந்து, அதுவும் மெயின் ரோட்லேயே நடந்து போயிருக்கான். யாருமே பார்க்க முடியல, பார்க்கல. இவ்வளோ பேர் தேடியும்.
நீங்கள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அடுத்த செகண்டே ரியாக்ட் பண்ணாங்களா?
யா, இங்கே ரோந்தில் இருந்தாங்கல்ல, அவங்க தான் ரியாக்ட் பண்ணாங்க. பெருசாக நாங்கள் கம்ப்ளைனாக போய் இன்னும் கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் தான் போய் கொடுத்தோம். ஸோ அங்கேருந்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணாங்க, இசைக்கெல்லாம் அவங்களும் தேடினாங்க. பட் எல்லாரும் அந்த சந்துக்குள்ளே போலீஸ்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
இந்த திருடனை பிடிச்சி போலீஸ் நீங்க தான் ஒப்படைச்சிங்களா?
யாருக்கும் இந்த ஐடியா தோணும். யா, நாங்கள் தான் பிடிச்சி வெயிட் பண்ண வச்சு அவன் வரதுக்கே ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து 5-10 மினிட்ஸ். நான் தான் சொன்னேன், இந்த இடத்துல தான் பிடிச்சிருக்கேன், இந்த இடத்துல தான் இருக்காரு வாங்கன்னு சொல்லி நாங்கள் தான் போலீஸ் கூப்பிட்டோம்.
அவன் பேக்ரவுண்ட் ஏதாவது சொன்னாங்களா?
பிடிச்சது நாங்கள். யா, அவன் ஏதோ இங்கே தான் சைதாப்பேட் வீடு. அப்புறம் அவன் பேர் கூட ஏதோ அவன் சொன்னான், ஐடியா இல்லை. ஏதோ ஒரு 2-3 பேர் சொன்னான்.
கேசஸ் ஏதாவது இருக்குன்னு சொன்னாங்களா?
இல்லை, அவன் வந்து இந்த ஏரியாவே கிடையாது, அவன் இந்த ஏரியாவுக்கு புதுசு மாதிரி இருக்குது, அது வந்து அந்த ஏரியா இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொன்னாங்க.
நீங்கள் லேப்டாப்பை அவன்கிட்ட எடுக்கும்போது அவன்கிட்ட கேட்டிங்களா?
ம் ம் கேட்டேன்.
என்ன சொன்னான் அவன்?
கேட்டேன்.
என்ன சொன்னான்?
எப்படி உனக்கு இப்படி திருடு தோணுச்சு, எது திறந்திருந்தாலும் உனக்கு கிளினிக் உள்ளே வந்துருவியா நீ அப்படின்னு கேட்டேன். அவன் அதே தான் திருப்பி சொல்கிறான், அது குப்பை குப்பை தானே, குப்பை தானே, குப்பையில தான் நான் எடுப்பேன் அப்படின்னு நம்மளை திசை திருப்ப பார்க்குறான். Is just trying to change our mind. இல்லை, நான் சும்மா இருந்து எடுத்துக்கிட்டேன், கீழே கிடந்தா எடுப்பேன் அப்படின்னா, கீழே கிடந்துச்சா, அது கீழே தான் இருந்ததா உனக்கு அப்படின்னு நான் கேட்டப்போ அவன் அவ்வளோ தெளிவாக. அப்புறம் என்னையும் நிறைய திருடிட்டாங்க, நான் புலம்புறேன், உன்னை திருடினாங்கிறதுக்காக இன்னொருத்தவனை நீ திருட முடியாது இல்லையா, நெக்ஸ்ட் டைம் இந்த ஏரியாக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பேசினேன்.
என்ன சொன்னாங்க? நகை அவனை திருடிட்டாங்க.
அவனோடது நிறைய திருட்டு போயிருச்சு, அதனால உன்னோட திருடு போனால் நீ அந்த அடுத்தவங்களை திருடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நீ அதை இப்படி தான் பண்ணணுமா, அதை போய் நீ போலீஸில் கொடு, இல்லை வேறு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லி I just told. அவன் பேசுகிறான், நம்ம பேசுறதுக்கெல்லாம் அவன் தெளிவாக பதில் பேசுகிறான். Is not a laptop கம்மி தான் சார், சம்வேர் அரௌண்ட் ஒரு 50,000 அந்த மாதிரி இருக்கும்.
எவ்வளோ விலை மதிப்பு மேடம் அந்த லேப்டாப்?
இல்லை, நைட் டைம்ல இந்த மாதிரி நடக்கும்போதே லேடிஸ்லாம் பயப்படுவாங்க, போய் இதெல்லாம் தேடணுமான்னு ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைப்பாங்க.
ஒரு லேப்டாப் ஒரு 30-40 இருக்கும். ம் ம் ம்
பட் நீங்க ரிஸ்க் எடுத்து போய் பண்றீங்க.
ம்
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ சிட்டியில டிரைவா இறங்கி பண்ணலாம், இந்த மாதிரி நடக்கும்போது பொண்ணுங்க தைரியமா போய் தேடலாம், பயப்பட வேணான்றதுக்கு உங்களுக்கு என்ன டிரைவ் பண்ணுங்க?
ம் கண்டிப்பா கண்டிப்பா. நான் சொன்ன மாதிரி தான் சார், நான் வந்து வெறும் ஒரு 5000 ருபீஸ்லேருந்து வந்த பொண்ணு தான். வால்பாறை வாஸ் my native. நான் அந்த ஒரு சின்ன கிராமத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய இது நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது க்ரியேட் பண்ண என்னால் எல்லாத்தையும் தாண்டி தானே வந்திருப்போம், எல்லாமே பார்த்துருப்போம்ல, நமக்கு தெரியும் எப்படி எப்படி இருக்காங்க, எப்படி எப்படி உலகத்தில் நடக்கும், எல்லாமே பார்த்ததுனால மேபி என்னோட அப்ரிங்கிங், என்னோட முன்னாடி உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை தான் நானும் திருப்பி சொன்னேன், என்னோட இன்ஸ்டா பதிவுலேயே நான் அதை சொல்லியிருந்தேன். நம்மளை நம்ம தான் ஹெல்ப் பண்ணிக்க முடியும், யாரையும் நம்பி நீங்கள் உட்காந்துருக்க முடியாது. அவங்க இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு டு அன் எக்ஸ்டென்ட் ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் உங்களோட தேடி போய்க்கணுங்கிறதுனால I just did my own homework.
நீங்க தேடும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி ரெண்டு பசங்களை சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அவங்க உங்களுக்கு எந்த விதத்தில் உதவி புரிஞ்சாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? இது மாதிரி நைட் டைம்ல தனியாக போகிற பெண்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்க ரொம்ப எல்லாமே சின்ன வயசு பசங்க தான் நினைக்கிறேன். ஜஸ்ட் பைக்கில் சுற்றிட்டு இருந்தவங்க. இங்கே இந்த கார்னரில் தான் பார்த்தேன். ஆட்டோ டிரைவர் வரும்போதே நான் இப்படி இப்படி தேடுறதை பார்த்தே நடந்து, என்னம்மா ஒரு டாக்டர் தனியாக நடக்கிறாங்க, அவங்க என்ன வேணா இது பண்ண, அவங்களே நிறுத்தி என்னாச்சு மேடம் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டு அவர் ஹெல்ப் பண்ணார். அவர் இன்ஃபேக்டே சொன்னார், நீங்கள் விடுங்க போலீஸ் நாளைக்கு பார்க்கலாம், வாங்க நம்ம போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி அவரே என்னை கூட்டிகிட்டு போய் ஹெல்ப் பண்ணார். இந்த பசங்க அக்கா நீங்கள் இந்த சந்தில் போங்க, இந்த சந்தில் போங்க, அவங்களும் அது அவங்களோட ஒரு பொருள் மாதிரி எடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. யாருமே பொண்ணுன்னு தனியாக இன்ஃபேக்ட் டிஸ்கரேஜ்லாம் பண்ணல. போலீஸ் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்து கொடுங்க, நாளை காலையில் வாங்க போலீஸ் ஸ்டேஷன் பொண்ணு வரக்கூடாதுன்னு சொல்லும் போது கூட நான் சொன்னேன், சார் பொண்ணு தான் சார் தேடி கண்டுபிடிச்சாங்க, என்ன சார் சொல்கிறீங்க, நான் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு. இப்போ அந்த பசங்கள்லாம் அவங்க சொல்கிறதா ரைட்டு, அவங்க கண்டுபிடிச்சாங்கல்ல அப்படின்னு சொல்லி அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க கைஸ்.
நீங்க அவரை அந்த அக்யூஸ்டை பிடிச்சதுக்கு அப்புறம் அவர் எஸ்கேப் ஆக பார்த்தாரா இல்ல?
ம் அதுதான் சார், ஃபஸ்ட்டு டைம் அவர் போனோடனே நம்மளை நான் இதுக்குள்ளெல்லாம் கை விட்டு எடுத்துருவாங்களா டாக்டருங்கிறாங்க அப்படின்னு நினச்சி அவர் தைரியமாக இந்தாங்க குப்பை தானே பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படி அவர் பிளான் பண்ணார். நம்ம இறங்கி அவர் கை விட்டு எடுத்தோடனே அவர் வந்து ஆமாம்மா என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ண பார்த்தாரு. ஆனால் அந்த பதில் இப்படியே தான் அவர் வந்தது. நான் கீழே கிடந்துச்சு அதான் எடுத்தேன், குப்பை தான் இருக்கு பாரு, குப்பை தான் இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி அதே இதை சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க அந்த விஷயத்த.
நீங்க புடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? நானே கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பீங்க.
ஆமாம் கூப்பிட்டேன்.
அப்ப என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அதே தான் சொன்னாங்க, இது எங்களோட ஏரியா, இந்த ஏரியாவுக்கு மேலே நாங்கள் இன்னொரு இவங்க வந்திருப்பாங்க, இல்லைன்னா நாங்கள் இங்கே வந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஏரியாவுக்கு வரணும், அந்த ஏரியாவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் ஹெல்ப் பண்ணாங்க. உடனே வந்து அந்த திருடனை எடுத்துட்டு கூட்டிகிட்டு போய் ஜீப்லலாம் இது பண்ணி கொண்டு போனாங்க அவனை.
முக்கியமா டக்குன்னு கவனிக்கப்படுறதுக்கு காரணம் வந்து நீங்களே இறங்கி ஒரு நைட்ல ஒரு பொண்ணு தேடி பிடிக்கிறதுன்றது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ம்
அது அவ்வளோ ஈஸியாக யாரும் பண்ணிட மாட்டாங்க.
ம்
இப்போ இதே மாதிரி ஒரு பொண்ணுங்கெல்லாம் பாதிக்கப்படுதுன்னா நீங்க அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? தைரியமா என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லுவீங்க?
மற்ற பெண்களுக்கு என்ன சொல்றீங்க?
ஒரு குற்றம் நடந்துருச்சு,
ம்
ஒரு விழிப்புணர்வு பண்ண.
பாதிக்கப்பட்டாங்க,
ம்
பெண் இந்த மாதிரி செயல்படணும்னு நீங்க
சி, ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்னது தான். இது வந்து நமக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணிக்கணும். வேறு யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இது பொண்ணு பையன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் ஒரு தப்பு நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம பயந்து உட்காந்துட்டே ஒன்று இருக்கலாம், இல்லை அதுக்கு ஏதாச்சும் ஒன்று போய் செய்யலாம். நிறைய பேர் முக்கால்வாசி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உட்காந்துருவாங்க. பட் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் அதுக்கான எஃபர்ட்ஸ் ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, இல்லாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ எப்படி எனக்கு ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு சின்ன பசங்க ஹெல்ப் பண்ணாங்களோ, நம்ம தான் அதை தேடி போகணும். அதுவாக தானாக வராது. ஸோ நான் சொல்கிறது பெண்களுக்கு, ஐயோ இது நடந்துச்சே நடந்துச்சே அப்படின்னு வீட்டில் உட்காரதை விட என்ன நம்மளால் அதுக்காக போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கான எஃபர்ட்ஸை போடுங்க. அந்த எஃபர்ட்ஸ் கொண்டு போய் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸில் போய் அடையும் நான் நம்புறேன். எனக்கு அது இவ்வளோ நாள் நடந்திருக்கு. ஸோ I think அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இருக்கீங்களா?
ஐயோ இல்லை சார்.
விஜய் அவர்கள் கூட படிச்ச படத்துல கடைசியா நடிச்சீங்க.
ஆமாம் சார், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி.
Master படத்தில்.
எனக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்ல மனிதன் அவர். அந்த ஷூட் அப்போ பார்த்துருக்கேன் சார், நல்லாவே பேசியிருக்கேன், சாருக்கு தெரியும் நல்லாவே. ஸோ அப்போது டென்டிஸ்ட் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி இல்லாமல் நான் அங்கே போனது ஒரு சின்ன ரோலுக்காக தான். அந்த டைமில் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. நான் ஒரு டென்டிஸ்டி அவ்வளோ பெரிய மருத்துவராக நான் இல்லை, இப்போ தான் ஒரு பெரிய மருத்துவர் ஆயிருக்கேன். அந்த டைமில் அப்போவும் கூப்பிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல அந்த ஆர்ட் யாரும் இது வரைக்கும் அப்படி பண்ணி நான் பார்த்ததில்ல. அவராக கூப்பிட்டு அவராக கை கொடுத்து ஐ ஆம் விஜய் அப்படின்னு அவராக இன்ட்ரடியூஸ் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். That shows அவர் எப்படி அவரோட விதம் அப்படின்னு காட்டுது. ரொம்ப நல்ல மனுஷன்.
Okay.
Thank you.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj tiles.
The Great KFC Festival. புதிய double down burger meal flat 299இல். பர்கர்ல chicken மட்டும் இல்ல, பர்கரே சிக்கன் தான்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.